Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான இட்லி பொடி தான். அதுவும் ஹெல்த்தியான இட்லி பொடி. என்ன பொருள் வச்சு செய்கிறோம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா 100 கிராம் எடுத்திருக்கேன். அதை போட்டு நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்தணும். கோல்டன் ப்ரௌனாக எடுத்துக்க வேண்டியது தான். நல்லா வறுத்து எடுத்துகிட்டு மாற்றிட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா நான் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். துவரம் பருப்புமே போட்டிங்கன்னா இட்லி பொடிக்கு சூப்பராக இருக்கும். அது 100 கிராம் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். அதையும் லைட்டாக அதில் இருக்கிற எண்ணெயிலே நம்ம வந்து வறுத்து எடுத்துக்க வேண்டியது தான். நம்ம எண்ணெய் பத்தலன்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் வறுத்து சொன்னால் நல்லாவே இருக்கும் இட்லி பொடி. இப்போ இதுவுமே நல்லா வறுபட்டுடுச்சு, எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். எடுத்துக்கலாம். உளுந்து வந்து நான் 100 கிராம் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். உடச்ச உளுந்தாக எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக வறுத்து எடுத்துக்கலாம். சீக்கிரமாக வந்து வறுபட்டுடும். ஏன்னா உடஞ்சிருக்கிறதுனால உளுந்து வந்து வறுபட்டுரும். அதனால் எடுத்துட வேண்டியதை இப்போ நல்லா வறுபட்டுச்சு எடுத்துகிட்டு மறுபடியும் சிறுபருப்பு போட்டிருக்கேன். சிறுபருப்புமே சூப்பராக இருக்கும் இட்லி பொடிக்கு. கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டு மறுபடியும் சிறுபருப்பு 100 கிராம் அளவு அதையும் போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்க வேண்டியது தான். வறுத்து எடுத்து சீக்கிரமாக சிறுபருப்பும் வறுபட்டுடும். எடுத்து வச்சுட்டு 50 கிராம் அளவுக்கு உடச்ச கடலை எடுத்துக்கலாம். அது ஏற்கனவே வறுபட்டது தான். சும்மா லைட்டாக சூடு மட்டும் பண்ணிக்க வேண்டியது தான். ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருக்க மீடியமாக வச்சு நம்ம உடச்சக்கடலை மட்டும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ உடச்சக்கடலை நம்ம வறுத்து எடுத்தாச்சு. எள்ளு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை எள்ளு, கருப்பு எடுத்திருக்கேன். 5 5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையுமே போட்டு நல்லா வெடிக்கணும். அப்போ தான் வந்து வாசனையாக இருக்கும் நம்மளுக்கு எள்ளு. எள்ளு வெடிக்காமல் எடுத்திங்கன்னா அந்த இட்லி பொடியோட ஒரு மாதிரி சிறு கசப்பாக இருக்கும். எல்லாமே நல்லா வறுத்திங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். நம்ம சுட சுட தோசையில் தூவி சாப்பிடும்போது அப்படி ஒரு வாசனை இருக்கும். இப்போ நல்லா எள்ளும் வறுபட்டுடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு 5 ஸ்பூன் போல் மிளகு போட்டுக்கலாம். மிளகு வந்து கொஞ்சம் காரமாக வச்சு நல்லா வறுபட்டுட்டு நல்லா வெடிக்கணும் மிளகு. அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் சாதத்தோட கூட நல்லெண்ணெய் நல்லா சூடு பண்ணி ஊற்றி நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அந்த சாதத்தோட பொடி சூப்பராக இருக்கும். இப்போ காஞ்ச மிளகாய் வந்து பார்த்தீங்கன்னா 6 வந்து காஷ்மீர் ரெட் சில்லி வந்து 6ம், நீட்டு காஞ்ச மிளகாய் வந்து காரத்துக்கு வந்து வச்சுருக்கேன். இது லைட்டாக வந்து எண்ணெய்லாம் ஊற்ற தேவையில்ல. அந்த சூட்டில் போட்டு எடுத்தால் போதும். நம்மளுக்கு அந்த கை வச்சு உடையும் போது உடையும். அப்போ தான் வந்து சீக்கிரமாக அரைப்பட்டுடும். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு முழு பூண்டு பல் வந்து அது நல்லா தோலோடவே தட்டிட்டேன். தோலோடு போட்டவே நல்லா வாசமாக இருக்கும். இப்போ அதையுமே நல்லா வந்து வறுத்துக்க வேண்டியதான். 3 கொத்து கருவேப்பிலை வந்து அது கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் வறுபட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். சின்னதாக ஒரு சுக்கு துண்டு வந்து நம்ம அதில் துருவி போட்டுக்கலாம். நம்ம அது வந்து பருப்பில் நிறைய போடுறதுனால சுக்கு வந்து நம்ம கொஞ்சம் துருவி போடும்போது நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது. சுக்கு வந்து இது ஒன்று மாதிரி துருவி போடும்போது நம்மளுக்கு நல்லா வந்து அரைப்பட்டுரும். கட்டி மாதிரி போட்டு அரைச்சா அரைப்படாது. கட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அதோட வேர் பகுதியில் எடுத்துகிட்டு அந்த முத்தலாக இருக்க காம்பெல்லாம் எடுத்து நல்லா இளங்காம்பாக வந்து நான் எடுத்துட்டேன். அது அப்போ தான் வந்து நம்மளுக்கு மிக்சியில் வந்து நல்லா அரைப்படும். நம்ம ரொம்ப வந்து காம்பு தடிமனாக இருந்ததுன்னா முத்தலாக அது நம்மளுக்கு அரைப்படாது, ஒரு மாதிரி நார் நாராக இருக்கும். நல்லா அலசிட்டு துணியில் நல்லா காய வைக்கணும். கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நம்ம நல்லா வந்து இந்த மாதிரி வதக்கணும். ஈரம் இருந்ததுன்னா நம்மளுக்கு தண்ணி பொங்கி பொங்கி வரும், அதிலே தெரிஞ்சுக்கலாம். இப்போ எல்லாமே வறுத்து எடுத்தாச்சு, வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து தட்டில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனா தான் நம்மளுக்கு நல்லா வந்து அரைப்படும். ஆறத்துக்கு முன்னாடி சுட சுட போட்டு நம்ம வந்து இட்லி பொடி அரைக்கக்கூடாது. இப்போ நல்லா வந்து ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஆற வச்சுட்டு நம்ம ஜாரில் வந்து 2 வாட்டி அரைச்சி அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ நல்லா வறுபட்டுருக்கு. இது எல்லாமே இந்த மாதிரி வறுபட்டுதுன்னா தான் வாசனையாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளே இந்த பருப்போடு போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஈரமாலாம் இருக்காது, சூப்பராக வந்து ட்ரையாக தான் இருக்கும். நான் உங்களுக்கு அரைச்சிட்டே காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் ஒட்ட ஒட்டாது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா அரைச்சாச்சு. 2 வாட்டி போட்டு அரைச்சிட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நம்ம பெருங்காயம் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் வந்து இந்த காரத்தெலாம் எடுத்து கொடுக்க வந்து வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இது ஏதாவது ஒன்று போட்டுக்கலாம் வேண்டியது தான். போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லாவே இருக்கும். உடனே டப்பாவில் போடாமல் கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் போட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். ஏன்னா சூடோடு நம்ம அந்த மிக்ஸி ஜாரில் அரைச்சதோடு போட்டிங்கன்னா நல்லா இருக்காது, ஒரு மாதிரி மொறுமொறுப்பாக இருக்காது அந்த பருப்பெல்லாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு டப்பாவில் போட்டு வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியது. இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் வச்சு நீங்கள் வந்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு நல்லா காற்று போகாத பாட்டிலில் போட்டு நல்லா வந்து டைட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவு தான், ஓரளவுக்கு தான் வந்து கொர கொரப்பாக அரைக்கணும். ரொம்ப சாஃப்டாக அரைச்சா நல்லா இருக்காது. வாயில் தென்படணும் நம்ம சாப்பிட்ற பொருள், அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம், டாட்டா, பாய்.